வணக்கம். சமூகத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். செய்திகளோடு இணைந்திருக்கும் நான் சங்கவி நாகராஜா. விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
கிழக்கு பட்டதாரி ஆசிரியர் நியமனங்களுக்கு கல்முனை மேல் நீதிமன்ற இடைக்கால தடை. பிரதான வேட்பாளர்களின் தேர்தல் விஞ்ஞாபனங்கள் வெளியாகிய பின்பே முடிவு, சுமந்திரன் விளக்கம். சம்பள முரண்பாடுகளை ஆராய புதிய குழு, அமைச்சரவை தீர்மானம். கார்த்திகை மலரை அவமதித்த இலங்கை காலனி நிறுவனம், மக்கள் கடும் எதிர்ப்பு. நாட்டில் மழையுடனான காலநிலை, சடலமாக மீட்கப்பட்டுள்ள யானைகள். இன்புளுவன்சா வைரஸ் பரவும் அபாயம், தீபால் பெரேரா எச்சரிக்கை. விமானத்தில் வெடிகுண்டு மிரட்டல், அவசரமாக தரையிறக்கப்பட்ட பயணிகள்.
சகல நாடுகளுக்கும் சகலவிதமான விசா வழிமுறைகளையும் சட்ட ரீதியான விசா ஆலோசனைகளையும் பெற்றுக் கொள்வதற்கு 10 வருட கால சேவை அனுபவம் கொண்ட சன் டிராவல்ஸ் அண்ட் டூர்ஸ்.
கிழக்கு மாகாணத்தில் இன்று வழங்கப்படவிருந்த பட்டதாரி ஆசிரியர்களுக்கான நியமனம் கல்முனை மேல் நீதிமன்றத்தினால் நேற்று வழங்கப்பட்டுள்ள இடைக்கால தடை உத்தரவின் மூலம் தடுக்கப்பட்டுள்ளது.
இது தொடர்பான வழக்கு எதிர்வரும் ஜூன் மாதம் 5ஆம் தேதி மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ளது. அதுவரை நியமனம் எதுவும் வழங்கக்கூடாதென பிரதிவாதிகளுக்கு நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. குரல்கள் இயக்க சட்டத்தரணிகள் மேற்கொண்ட அயராத முயற்சியினால் இந்த இடைக்கால தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. முன்னதாக கிழக்கு மாகாண கல்வி அமைச்சினால் வழங்கப்படவுள்ள பட்டதாரி ஆசிரியர் நியமனத்திற்கான தெரிவில் பெரும் முறைகேடுகள் இடம்பெற்றிருக்கின்றன என தெரிவித்த கிழக்கிலங்கை முஸ்லிம் பேரவை இதனை நிவர்த்தி செய்வதற்கு உரிய நடவடிக்கை எடுக்குமாறு கிழக்கு மாகாண ஆளுநர் செந்தில் தொண்டமானிடம் மகஜர் மூலம் வேண்டுகோள் விடுத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இது தொடர்பாக பேரவையின் செயலாளர் செயிட் ஆஷிப் மேலும் தெரிவிக்கையில், கிழக்கு மாகாணத்தில் நிலவும் GCE உயர்தர பாடங்களுக்கான ஆசிரியர் வெற்றிடங்களுக்காக பட்டதாரிகளை ஆட்சேர்ப்பு செய்வதற்கான திறந்த போட்டி பரீட்சை கடந்த மார்ச் மாதம் 30ஆம் தேதி நடாத்தப்பட்டிருந்தது. இப்பரீட்சை பெறுபவர்களுக்கு அமைவாக குறித்த நியமனத்திற்கான நேர்முக பரீட்சை கடந்த வாரம் இடம்பெற்ற நிலையில் இதன் மூலம் நியமனத்திற்காக தெரிவு செய்யப்பட்ட பட்டதாரிகளின் பெயர் பட்டியல் ஞாயிற்றுக்கிழமை கிழக்கு மாகாண கல்வி அமைச்சினால் வெளியிடப்பட்டிருக்கிறது. அத்துடன் இம்மாதம் 28ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை தொடக்கம் இவர்களுக்கான ஆசிரியர் நியமனம் வழங்கப்பட இருப்பதாகவும் அறிவிக்கப்பட்டிருந்தது. எனினும் இத்தெரிவில் பாரிய முறைகேடுகள் இடம்பெற்றிருக்கின்றன எனவும் இதனால் தமக்கு அநீதி இழைக்கப்பட்டிருப்பதாகவும் பாதிக்கப்பட்ட பட்டதாரிகள் கவலை அடைந்துள்ளனர். குறித்த நேர்முக பரீட்சையின் பெறுபேறுகள் வெளியிடாமல் நியமனத்திற்காக தெரிவு செய்யப்பட்டோரின் பெயர் பட்டியல் மாத்திரமே வெளியிடப்பட்டிருக்கிறது. இவ்வாறு நியமனம் வழங்கும் முறையானது சட்டத்திற்கு முரணானது என கிழக்கிலங்கை முஸ்லிம் பேரவை செயலாளர் இதன்போது சுட்டிக்காட்டியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் பிரதான வேட்பாளர்களின் தேர்தல் விஞ்ஞாபனங்கள் வெளியாகிய பின்னரே எந்த வேட்பாளரை ஆதரிப்பது என தமிழரசு கட்சி முடிவெடுக்கும் என தமிழரசு கட்சியின் யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் MA. Sumanthiran தெரிவித்துள்ளார்.
யாழ் ஊடக அமையத்தில் நேற்று நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போதே மேற்கண்டவாறு அவர் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தல் குறித்து எங்களுடைய கட்சியின் மத்திய செயற்குழு கடந்த வாரம் கூடி பேசிய போது தேர்தல் அறிவிக்கப்பட்டதன் பின்னர் உரிய நேரத்திலே அது சம்பந்தமான முடிவை நாங்கள் எடுப்பதாகவே தீர்மானிக்கப்பட்டிருக்கின்றது. மேலும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் அனைத்து வேட்பாளர்களினதும் தேர்தல் அறிக்கைகளை பார்த்துவிட்டு அதன் பின்பு சரியான தீர்மானம் எடுக்கப்படும். இப்போது இருக்கின்றவர்களில் பிரதான வேட்பாளர்களாக கருதப்படும் ரணில், சஜித், அனுர என்ற மூவரையும் நாங்கள் இப்போது சம தூரத்தில் வைத்து பார்த்து செயல்படுவோம் என்று தீர்மானத்தை எடுத்திருக்கின்றோம். குறிப்பாக தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க யாழ்ப்பாணம் வந்தபோது அவரது கூட்டத்தில் பங்கு பெற்றிருந்தேன். அதன்போது அவரோடும் பேசியிருந்தேன். ரணில் விக்ரமசிங்க இங்கு வந்தபோதும் கூட அரச நிகழ்வுகளிலே நாங்கள் பங்கு பெற்றிருக்கின்றோம். ஆனாலும் ஜனாதிபதி தேர்தல் வருகின்ற சூழ்நிலையிலும் எவரையும் நாங்கள் சந்திப்போம். குறிப்பாக சஜித் பிரேமதாச வடக்குக்கு வந்தால் அவரையும் சந்திப்போம். இவர்களை தவிர வேறு வேட்பாளர்கள் வந்தால் அவர்களையும் நாங்கள் சந்திப்போம். இப்படி அனைவரையும் சந்தித்து பொதுவெளியிலே உரையாடி வெளிப்படைத்தன்மையோடு மக்களிடத்தை நாங்கள் நடாத்திய உரையாடல்களையும் தெரிவித்து மக்களுடன் கலந்தாலோசித்து சரியான தீர்மானத்தை நாங்கள் எடுப்போம் என குறிப்பிட்டுள்ளார்.
அது மட்டுமல்ல, எங்களுடைய கட்சி கடந்த வாரம் மத்திய செயற்குழுவிலே கூடி ஜனாதிபதி தேர்தல் குறித்து பேசிய போது நாங்கள் எடுத்த முடிவு, உரிய நேரத்திலே நாங்கள் அது சம்பந்தமான ஒரு தீர்மானத்தை எடுப்போம். அனைத்து வேட்பாளர்களுடைய தேர்தல் அறிக்கைகளையும் படித்து அந்த தீர்மானம் எடுக்கப்படும். இப்பொழுது இருக்கிற பிரதான வேட்பாளராக கருதப்படுகிற மூவரையும் நாங்கள் இப்பொழுது சமதூரத்திலே வைத்து செயற்படுவோம் என்ற தீர்மானத்தை எடுத்திருக்கிறோம். அவர்களை சமதூரத்திலே வைத்து செயற்படுவதாக இருந்தால் அவர்களுடைய வேட்பாளர் நியமனத்தை நாங்கள் ஆதரிக்கவும் இல்லை, எதிர்க்கவும் இல்லை. அவர்கள் மூவரையும் ஒரே இடத்திலே வைத்து, ஒரே தூரத்திலே வைத்து நாங்கள் செயற்படுவோம். அனுரகுமார திசாநாயக்க யாழ்ப்பாணத்துக்கு வந்தபோது அவர் பங்கு பற்றிய கூட்டத்திலே நான் போய் அமர்ந்திருந்தேன். அன்றைக்கு அவரோடு பேசியிருந்தேன். ரணில் விக்ரமசிங்கே வந்திருந்த போது அது அரசு நிகழ்வுகளிலே நாங்கள் பங்கு பெறுவோம், அது வேறு விடயம். ஆனாலும் ஜனாதிபதி தேர்தல் ஒன்று வருகிற சூழ்நிலையிலும் அவரையும் நாங்கள் சந்திப்போம். சஜித் பிரேமதாச வடக்குக்கு வந்தால் அவரையும் நாங்கள் சந்திப்போம். வேறு வேட்பாளர்கள் வந்தாலும் அவர்களையும் சந்திப்போம்.
அரசு சேவையில் நிலவும் சம்பள முரண்பாடுகள் தொடர்பில் ஆராய்ந்து பரிந்துரைகளை வழங்குவதற்கு விசேட குழு ஒன்றை நியமிக்க அமைச்சரவை தீர்மானித்துள்ளது.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையில் நேற்று இடம்பெற்ற அமைச்சரவைக் கூட்டத்தில் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அரச சேவையின் பல துறைகளில் நிலவும் சம்பள முரண்பாடுகளை நீக்குமாறு கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டுள்ள நிலையில் உடனடி தீர்வுகளை வழங்குமாறு ஜனாதிபதி அமைச்சரவைக்கு பரிந்துரைத்துள்ளார். இதன்படி ஒவ்வொரு துறையிலும் நிலவும் சம்பள முரண்பாடுகளை ஆராய்ந்து அதற்கான தீர்வுகளை பரிந்துரைப்பதற்கு குழுவொன்றை நியமிக்க வேண்டும் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க முன்வைத்துள்ளதுடன் பிரேரணைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. அமைச்சின் செயலாளர்கள் மற்றும் அரசு அதிகாரிகள் அடங்கிய குறித்த குழுவை விரைவில் நியமிக்குமாறு ஜனாதிபதியின் செயலாளர் சமன் ஏக்கநாயக்கவுக்கு ஜனாதிபதி பணிப்புரை வழங்கியுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நாட்டில் நிலவும் மழையுடனான காலநிலையுடன் இன்ஃபுளுவென்சா வைரஸ் பரவும் அபாயம் காணப்படுவதாக கொழும்பு ரிச்வே ஆரியா சிறுவர் வைத்தியசாலையின் விசேட வைத்திய நிபுணர் தீபால் பெரேரா தெரிவித்துள்ளார்.
இந்நாட்களில் இன்ஃபுளுவென்சா ஏ மற்றும் பி வைரஸ் தொற்றுகள் பதிவாகி வருவதாகவும் அவர்களில் இன்ஃபுளுவென்சா ஏ தொற்றுக்குள்ளான சிறுவர்களின் எண்ணிக்கை அதிகமாக உள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். காய்ச்சலுடன் இருமல், சளி, தலைவலி, உடல்வலி போன்ற அறிகுறிகள் தென்பட்டால் அது காய்ச்சலாக இருக்கலாம். இதுபோன்ற அறிகுறிகள் இருந்தால் பிள்ளைகளை பாடசாலைகள் மற்றும் பாலர் பாடசாலைகளுக்கு அனுப்ப வேண்டாம் என அவர் கேட்டுக்கொண்டுள்ளார். மேலும் குளிர்காலத்தில் இன்ஃபுளுவென்சா வைரஸ் பரவும் எனவும் வைரஸ் பரவாமல் தடுக்க முகக்கவசங்களை பயன்படுத்துவது மிகவும் அவசியம் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இன்ஃபுளுவென்சா வைரஸ் என்பதால் தடுப்பூசிகள் இல்லை எனவும் பாராசிட்டமால் மருந்தை செலுத்தி தண்ணீர் மற்றும் இயற்கையான திரவங்களை எடுத்துக்கொண்டு ஓய்வெடுக்க வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
இலங்கையிலுள்ள காலனி நிறுவனம் ஒன்றின் காட்சி அறையில் கார்த்திகை மலர்கள் பொறிக்கப்பட்ட காலணிகள் விற்பனைக்கு வைக்கப்பட்டுள்ள சம்பவத்திற்கு தமிழ் மக்கள் கடும் எதிர்ப்பினை வெளியிட்டுள்ளனர்.
குறித்த காலணிகள் கொழும்பு வெள்ளவத்தையிலுள்ள காலனி நிறுவனமொன்றின் காட்சியறையிலேயே விற்பனைக்கு வைக்கப்பட்டுள்ளன. கார்த்திகை மலர்கள் தமிழர்கள் மத்தியில் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்பட்டு வருகிறது. இந்நிலையில் இந்த சம்பவத்திற்கு தமிழ் மக்கள் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். அத்துடன் குறித்த நிறுவனத்திற்கு எதிராக நடவடிக்கை எடுப்பதற்கு தமிழ் அரசியல் தலைவர்கள் முன்வர வேண்டும் எனவும் குறித்த காலணிகளை மீளப்பெற வேண்டும் எனவும் சமூக வலைதளங்களினூடாக தமிழ் மக்கள் வலியுறுத்தி வருகின்றனர்.
வெல்லாவெளி மண்டூர் பிரதேசத்தில் வெல்லாவெளி கழுவாளமவிற்கு அருகிலுள்ள கிணற்றிலிருந்து சடலம் ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது.
நேற்று காலை வெல்லாவெளி போலீசாருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. மண்டூர் பகுதியை சேர்ந்த 69 வயதுடைய ஒருவரே இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். கடந்த 26ஆம் தேதி அயல் வீட்டாருடன் ஏற்பட்ட தகராறு தொடர்பாக சமாதான சபைக்கு அனுப்பப்பட்ட முறைப்பாட்டில் பங்கேற்பதற்காக வீட்டிலிருந்து சென்றுவிட்டு வீடு திரும்பிக் கொண்டிருந்த போது உயிரிழந்தவரின் தலையில் அடித்து கிணற்றில் வீசப்பட்டமை விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இக்கொலையுடன் தொடர்புடைய சந்தேக நபர்களை கைது செய்வதற்கான மேலதிக விசாரணைகளை வெல்லாவெளி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
முல்லைத்தீவு முள்ளியவளை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பூதன் வயல் கிராமத்தில் இளம் குடும்ப பெண் உயிரிழந்த சம்பவம் தொடர்பில் மூவரை முள்ளியவளை போலீசார் கைது செய்துள்ளனர்.
பூதன்வயல் கிராமத்தினை சேர்ந்த இளைஞனை வவுனியா ஆச்சிக்குளம் பகுதியினை சேர்ந்த 23 வயதுடைய இளம் குடும்ப பெண் திருமணம் செய்து 7 மாதங்களாக வாழ்ந்து வந்துள்ளார். இந்த நிலையில் நேற்று முன்தினம் கிணற்றில் குறித்த பெண் விழுந்து இறந்துள்ளதாக முறைப்பாடு செய்வதற்காக கணவர் போலீஸ் நிலையம் சென்றுள்ளார். இதன்போது போலீசார் வருகை தர முன்னர் அயலவர்கள் கிணற்றில் விழுந்த பெண்ணை மீட்டு முல்லைத்தீவு மாவட்ட வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றுள்ளனர். இருப்பினும் பெண் ஏற்கனவே உயிரிழந்து விட்டார் என வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. இந்த சம்பவம் தொடர்பில் முள்ளியவளை போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வந்துள்ள நிலையில் நேற்றைய தினம் சடலம் முல்லைத்தீவு மாவட்ட வைத்தியசாலையில் பிரேத பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்ட போது குறித்த பெண் கொலை செய்யப்பட்டுள்ளதற்கான சந்தேகம் எழுந்துள்ளது. இதனையடுத்து முள்ளியவளை போலீசாரால் உயிரிழந்த பெண்ணின் கணவர் மற்றும் கணவருடன் வாழ்ந்து வந்து நெடுங்கேணியினை சேர்ந்த மற்றும் 2 பெண்கள் உள்ளிட்ட மூவரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களை நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தும் நடவடிக்கையில் முள்ளியவளை போலீசார் ஈடுபட்டுள்ளனர்.
இலங்கையில் நிலவும் அதிக மழையுடனான காலநிலை காரணமாக ஏற்பட்ட வெள்ளம் காரணமாக இறந்த நிலையில் மீட்கப்பட்ட 7 இளம் யானைகளுக்கான பிரேத பரிசோதனைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
இந்த நடவடிக்கையானது நேற்றைய தினம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதற்கமைய முதற்கட்ட விசாரணையில் குறித்த யானைகள் சதுப்பு நிலங்களில் சிக்கி இறந்துள்ளதாக கண்டறியப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கடந்த 5 ஆண்டுகளில் இயற்கை அனர்த்தத்தால் இலங்கையில் அதிக விலங்குகள் பலியாகியுள்ள சம்பவமாக இது அமைந்துள்ளது. மேலும் பொலனறுவை திம்புள்ளாகலவில் உள்ள யானைகளின் வாழ்விடங்களில் உள்ள யானைகளை இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதேவேளை 2019 ஆண்டில் நாட்டின் வடக்கு மற்றும் மத்திய பகுதிகளில் இதேபோல் 7 யானைகள் இறந்த நிலையில் மீட்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ஏர் இந்தியா விமானத்திற்கு வெடிகுண்டு மிரட்டல் கொடுக்கப்பட்ட சம்பவத்தை தொடர்ந்து பயணிகள் அவசரமாக வெளியேற்றப்பட்டமை பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
டெல்லியிலிருந்து வாரணாசி புறப்பட்டு ஏர் இந்தியா விமானத்திற்கு விடுக்கப்பட்டு வெடிகுண்டு மிரட்டலை தொடர்ந்து தனியிடத்திற்கு கொண்டு செல்லப்பட்ட விமானம் முழு சோதனைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் விமானத்தில் இருந்து பயணிகள் உடனடியாக அவசர வழியாக வெளியேற்றப்பட்டனர். இன்று காலை டெல்லியிலிருந்து வாரணாசி செல்வதற்காக இண்டிகோ விமானம் புறப்பட தயாராக இருந்தது. பயணிகள் விமானத்தில் ஏற்றப்பட்டிருந்தனர். இந்த நிலையில் இண்டிகோ நிறுவனத்திற்கு விமானத்தில் வெடிகுண்டு வைக்கப்பட்டுள்ளது என்று மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ளது. உடனடியாக விமான நிலைய அதிகாரிகள், போலீசார், தீயணைப்பு துறையினர் விமானத்தை விமான நிலையத்தின் ஒதுக்குப்புறமான பகுதிக்கு கொண்டு சென்றனர். விமானத்தில் இருந்து பயணிகள் அவசர அவசரமாக வெளியேற்றப்பட்டனர். தொடர்ந்து விமானம் முழுமையாக வெடிகுண்டு நிபுணர்களால் சோதனைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளமை அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
நாட்டின் நீர்மின் உற்பத்தி 2 மடங்காக அதிகரித்துள்ளதாக இலங்கை மின்சார சபையின் உயர் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார்.
தொடர்ந்து பெய்து வரும் பலத்த மழை காரணமாக மின் உற்பத்தி அதிகரித்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். நேற்றைய தினம் பிரதான நீர்மின் உற்பத்தி நிலையங்களினூடாக 15.66 கிகாவோட் மின்சாரம் உற்பத்தி செய்யப்பட்டுள்ளது. இது மொத்த மின் உற்பத்தி விநியோகத்தின் 41.91% என தெரிவிக்கப்படுகின்றது. நீர்மின் விநியோகம் அதிகரித்துள்ளமையினால் அனல் மின் உற்பத்தி விநியோகம் 25% குறைவடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மூதூர் சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவில் உள்ள தோப்பூர் பிரதேசத்தில் உள்ள மாலை நேர சிற்றுண்டி நிலையங்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
இந்த நிலையில் நேற்று மாலை திடீர் பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டது. இதன்போது உணவு பாதுகாப்பு தொடர்பில் பல ஒன்று கூடல்கள் மூலம் ஆலோசனை வழங்கப்பட்டு கள பரிசோதனைகள் மூலம் குறைபாடுகள் சுட்டிக்காட்டப்பட்டு அதனை திருத்துவதற்கு வழங்கப்பட்ட கால அவகாசத்திற்குள் குறைபாடுகள் நிவர்த்தி செய்யாத 2 மாலை நேர சிற்றுண்டி நிலையங்களுக்கு உணவு பாதுகாப்புக்கு ஆபத்து ஏற்படும் வகையில் உணவு கையாண்டமைக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக மூதூர் சிரேஷ்ட பொது சுகாதார பரிசோதகர்கள் IM ரீனுஸ் தெரிவித்துள்ளார். மூதூர் சுகாதார வைத்திய அதிகாரி கிஸ்மி முகைதீன் அவர்களின் ஆலோசனைக்கு அமைய மூதூர் பொது சுகாதார பரிசோதகர்கள் இவ்சுற்றி வளைப்பினை மேற்கொண்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
ஆசியாவின் மிக பிரபலமான பயண இடங்களின் பட்டியலில் இலங்கை 2ஆம் இடத்தில் தரப்படுத்தப்பட்டுள்ளது.
இந்திய ஊடகமான தி டைம்ஸ் ஆஃப் இந்தியா குறித்த பட்டியலை வெளியிட்டுள்ளது. இலங்கையின் கலாச்சார பாரம்பரியம், பசுமையான தேயிலை தோட்டங்கள், கடற்கரைகள் மற்றும் வனவிலங்குகளுக்கு புகழ்பெற்ற இடமாக இலங்கை திகழ்வதாக தி டைம்ஸ் ஆஃப் இந்தியா தெரிவித்துள்ளது. குறித்த பட்டியலில் இந்தோனேசியா, தாய்லாந்து, வியட்நாம், இந்தியா, நேபாளம் மற்றும் ஜப்பான் ஆகிய நாடுகளும் தரப்படுத்தப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் சமூகத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.